G Tamil, இது உண்மையின் குரல்.
G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. செக்கடிக்குப்பம் கிராமத்தில் அக்னி வசந்த விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த செக்கடிக்குப்பம் அப்துல்லாபுரம் கிராமங்கள் இணைந்து தீமிதி திருவிழா நடைபெற்றது. 18 நாட்கள் இந்த திருவிழா நடைபெற்று வந்தன. ஒவ்வொரு நாளும் பாரதத்தின் வரலாறுகளை தெருக்கூத்து நாடகமாக சிக்கார் கொடி ஏற்றத்துடன் வில் வளைப்பு, திரௌபதி திருமணம், பகடை துயில், அர்ஜுனன் தவசி, கர்ண மோட்சம், குறவஞ்சி உள்ளிட்ட நாடகங்கள் நாள்தோறும் தெருக்கூத்து வாயிலாக நடைபெற்று வந்தது. இன்று 18ஆம் நாட்களான இன்று காலையில் துரியோதனன் படுகொலை நிகழ்வு நடைபெற்று முடிந்த பின் மாலை 6 மணிக்கு மேல் பக்தர்கள் 18 நாட்கள் காப்பு கட்டி விரதமிருந்து இன்று 7 எல்லைகள் சுற்றி வந்து 9 கிணற்று நீரெடுத்து ரகுபதி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு திரௌபதியின் மடியில் நெருப்பை கட்டி தீயில் இறங்க ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் தீயில் இறங்கி தன் நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். இதில் ஏராளமான சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே, வாக்காளி திருசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, வாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மம்மா தாயே அம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி.